Hi families, welcome back to channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ வந்து நம்ம பண்ணலாம் வீராவை. என்ன ப்ராங்க்னா, நீங்கள் சொன்ன க ப்ராங்க் தான், கண்டென்ட் தான். ரெண்டு ப்ராங்க்கு, அதாவது ரெண்டு கண்டென்ட்டை ஒரே வீடியோவில் வந்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். என்ன க என்ன கண்டென்ட் சொன்னீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளா ப்ராங்க் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வீடியோ சொன்னீங்க. அதுக்கப்புறம் இந்த கார் வாங்கி கொடுங்க, கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரி, இந்த ரெண்டையுமே நம்ம ஒரே வீடியோவை நம்ம வந்து போட்டுடலாம். ஓகேவா ஃபேமிலிஸ்? அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மழை பேர வருது, வெளியில தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், வறண்டாவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். வீரா வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். வீட்டுக்குள்ளே வந்து ஆளுகளாக இருக்காங்க, ஆச்சி, தம்பி எல்லாருமே இருக்காங்க. அது வீரா வந்து கீழே அனுப்பி விட்டுட்டு தான் நம்ம வந்து கேமரா செட் பண்ணணும். தம்பி கீழே விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி தான், கீழே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லிவிட்டு கேமரா செட் பண்ணலாம். ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வீடியோக்குள்ளே சாரி என்ன கண்டென்ட்டு சொன்னோன்னா, ம் கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ராங்க் பண்ணலாம். வாங்கி கொடுக்கலன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம் வீடியோக்குள்ளே. ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வந்து கேமரா வந்து செட் பண்ணியாச்சு. மீன் தொட்டி இருக்குது. மீன் தொட்டிக்கு கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸுக்கு பின்னால் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு எப்படி கீழே சொல்லி அனுப்புன்னு தெரியல. அதனால் வீரா வந்து கடைக்கு போயிட்டு வா, இந்த கம்ஃபோர்ட் இருக்குல்ல அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிவிட்ருக்கேன். காலையில் கூட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை எனக்கு இப்போயே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கீழே போனாலே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு கதவை லாக் பண்ணியாக்கு லாக் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்கலாம். இந்த க இந்த ப்ராங்க் வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம இதுக்கே அப்புறம் ரொம்ப ஆசைப்படுற மாதிரி இருக்கும். இதில் என்ன சொல்ல வரான்னு தெரியல. ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டவுட் வராதுன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம். என்ன பண்ணலாம், நம்ம சும்மா உட்காந்துருப்போம்.
Fifteen minutes later.
என்ன மேடம் என்ன செய்றீங்க? இந்தா இந்தா பொண்டாட்டி, உனக்காக இந்த ரெண்டு கம்ஃபர்ட்டுக்காக பேசாம உட்காந்தாவனே எதுக்கு நேரம் போய் வாங்க சொல்ற?
கம்ஃபோர்ட் வாங்கினியா?
காலையில தான் துணி துவைப்பு, ஒன்பது மணிக்கு நீ போய் வாங்கிக்கலாம்ல.
ஒம்பது மணிக்கு என்னால் அலைய முடியாதா? இப்போ வாங்கிட்டு சொன்னேன். இப்போ என்ன இப்போ வாங்க
ஆ நானே வேலையை போயிட்டு இப்பதான் வந்திருக்கேன், என்னை ஓயாமலையா விட்டுக்கு இருக்க. என்னம்மா அப்படி பண்ற? பாவமே பார்க்க மாட்டியா? போயிடவா?
காலையில திருப்பி காலையில திருப்பி உன்னைய வாங்கிட்டு வாயா, ஏயா தூங்கிட்டு இருப்ப, ஏயா வாங்கிட்டு வாயா வாங்கிட்டு வாயா அப்படின்னு சொல்லி கத்தணும்.
போயிடவா? நான் போயிடவா? என்னையா என்னையா?
நான் அதனால இப்போ வாங்கிட்டு வர சொன்னேன்.
இது என்ன முடியும் தொங்கிட்டு இருக்கு?
அது அப்படிதான்.
அதானே அப்படி வச்சுக்கிருக்க வாயா. என்னடி மெண்டல் மாதிரி பண்ணிக்கிருக்க?
என் காலில் விழு,
காலை கொடு,
என் காலில் விழுன்னு சொன்னேன். காலை பிடிச்சி சொல்லல.
காலை கொடு.
ஏன் எருமை மாடு
என்னடி எறும்பு மாடுங்க புருஷனை வாங்க போங்கன்னு சொல்லு.
காலில் ஏன் காலை விழுக மாட்டேங்கிற?
வாங்க.
அப்படியே பேச மாட்டேற.
என்ன போன கால் இந்த விழுந்து உன் காலில் விழாம யார் காலில் விழ சொல்ற?
இல்லை இப்பயுமே விழுகல.
இந்த காலில் கா காலை தாண்டி பிடிச்சிருக்கேன். விழுகல விழுகலன்ற
காலில் பிடிக்கிறது வேற, காலில் விழுகிறது
என்னடா நடக்குது இங்க?
எருமை மாடு.
காலை விழுந்தாச்சு, காலை விழுந்தாச்சு. போதுமா? நீ காலை வந்து இப்படி இப்படி தூக்கிக்கோ பப்பரப்பான்னு, அப்புறம் எப்படி காலில் விழுவாங்க? ம் காலில் விழுந்துட்டேன். போதுமா? ம் கலாணி
சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்.
என்ன இருக்க?
முடியும் முடியாது அதை மட்டும் சொல்லுங்க.
முடியாதுல்ல.
சும்மா அப்படியே ரொம்ப அறிவா பேசணும்னு நினைக்க கூடாது மனசுக்குள்ள.
நான் எப்பயுமே அறியுதாண்டி. ஏக்கடி காலை ஆடிக்கிட்டே இருக்க உட்காந்து கட்டில. இது என்ன பழக்கம்? காலை அடிக்கிற பழக்கம். சும்மா காலை ஆடிட்டு கிடக்கா. பேசாம காலை உட்காரணும்.
முடியும் முடியாது அதை மட்டும் சொல்லு, சரியா?
சிட் here.
சரியா?
என்ன மகா ஒரே வேலை வேலை வீடு வேலை.
உன்கிட்ட தான் பேசுறேன், ஃபோன் பண்ணிட்டு இருக்க போல. ஃபோனை என்கிட்ட கொடு,
மகா சொல்லு மகா கேக்கு மகா, மகா சொல்லு மகா கேக்கு மகா, மகா சொல்லு மகா கேக்கு மகா.
நீ ஃபோனை என்கிட்ட கொடு, ஃபோனை கொடு. சரி, நம்மக்கிட்ட பைக் இருக்குல்ல,
பைக் ஆமா இப்போதான் பாட்டு வந்தேன். ஆறு மணிக்கு ஆறரைக்கு பாட்டு வந்தேன். இருக்கு. ஏமா புதுசா கேட்க? பைக் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுமா.
அந்த பைக்கை கொடு. பைக்கை கொடுக்க வேணாம், அந்த பைக் இருக்கட்டும். நம்ம ஒரு கார் வாங்குமா?
என்னடி கா
நீங்க கார்ல ம்.
கார்ல.
காரு
ம்
வாங்குவோமா?
புதுசாக தான் வாங்கணும், செகண்ட்ஸ்லாம் வேண்டாம்.
ஆ சரி வாங்குவோம் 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 கண்டிப்பா கார் வாங்குவோம்.
புது காராக வாங்கணும்.
ஓகே, கார் கண்டிப்பா வாங்குவோம். என்னம்மா வாங்குவோம்.
இப்போ வேணும்.
ஆ
இந்த தைப்பொங்கல் தை பொங்கல் வருதுல, அதுக்குள்ள தை பொங்கலுக்கோ இல்லை அது பொங்கலுக்குள்ளேயோ வேணும் காரு.
ம் கார் நூற்றம்பது ரூபா காரா?
உங்க ஐயா பெரிய கார், ஒரிஜினல் கார், இந்த ரோட்லலாம் ஓட்டிட்டு போவாங்கல்ல அந்த கார், கருப்பு கலர்ல இருக்கும்ல அந்த காரு,
நூற்றம்பது ரூபா கார் தாண்டி தைப்பொங்கலுக்குள்ள வாங்க முடியும். கருப்பு கலர்ல இருக்கும்.
கருப்பு கலர்ல இருக்கும் தார். வாங்கி தரியா?
ம் சரி வாங்கி தரேன், கொஞ்ச நாள் ஆகட்டும் வாங்குவோம்.
இப்போ டைம் எனக்கு வேணும். இத்தனை இந்த வருஷம் இந்த வருஷம்ட்டு இல்லை, இந்த தைப்பொங்கலுக்குள்ள, இந்த இல்லை இந்த தைப்பொங்கலுக்குள்ள, இல்லை இந்த வாரத்துக்குள்ள, இல்லை இந்த மந்த்துக்குள்ள ஏதாவது இந்த டைம் மூணு மூணு சாய்ஸ் ஏதாவது ஒன்று சொல்லு.
ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பது ஜனவரியில் வாங்கலாம்.
இப்போ இந்த
இந்த மந்த்துக்குள்ள நோ. நெக்ஸ்ட் சாய்ஸ்
மூணு சாய்ஸ் தான். அப்போ தைப்பொங்கலுக்குள்ள
தைப்பொங்கலுக்குள்ள நோ. ரெண்டாவது
எனக்கு தெரியாது, வேணும்.
எனக்கும் தெரியாதுமா, நீ காமெடி பண்ணிக்கிருக்கிய. நீ வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம்?
ஐயோ, உங்ககிட்ட நான் ஏதாவது நான் கேட்டிருக்கேனா? நான் உங்ககிட்ட ஏதாவது கே கார் தான் எனக்கு, கார் தான் வேணும், கார் தான் வேணும்.
ஏன்ட்ட நீ எதை வேற ஏதாவது கேளு, நான் வாங்கி தரேன். காளான் வேணுமா? சாப்பிட ஏதாவது கேளுமா, வாங்கிட்டு வரேம்மா. உடனே இவ்வளவு பெரிய கார்னா நான் எங்கம்மா போவேன்? என் சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம என்ன நிலைமையில இருக்கோன்றத பாருமா.
அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம், அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம், அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
சத்தமா பேசாத.
லோனு லோன் இருக்கு, நமக்கே இருக்குது ஒரு லோன்.
ஆ
லோனை பிடிச்சி லோன் எடுத்து டியூ டியூ கூட சரி.
லோனை புடிச்சு லோனை எங்கிட்ட விட்டு வீட்டுக்காரங்க தான் தட்டுவேன் கதவை.
இப்போ முப்பது லட்சம்னு வச்சுக்கோ, அந்த கார் முப்பது லட்சம் இருக்குமா? தாரு சரி இருபது லட்சம்னே வச்சுக்கோ.
இருபது லட்ச ரூபா. ம் எல்லாம் டாக்குமெண்ட் சார்ஜ் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்துடும்.
நம்ம அப்படி இப்படின்னு சரி நம்ம லோன் போட்டோம்னா அதில் அஞ்சு லட்சம் கொடுப்பாங்கன்னு வை, கொடுப்பாங்களா?
ம் மகா ஒரு தாரோட ரோட் ப்ரைஸ்
கொடுப்பாங்களா? டியூ கட்டுவோம் மாதம் மாதம். அப்படி பா அப்படி பாருங்க, பரவாயில்ல வரட்டும், எனக்கு வேணும்.
மகா டியூவே டியூ போட்டால் முப்பது லட்சம் வந்துடும் மகா.
என்ன சொல்ற?
இதுதான் பண்ண முடியும், கார் வாங்க முடியாது.
இப்படி பண்ணாத, அரைஞ்சிருவேன்,
சி நீ பண்ணிட்டு என்னைய சொல்ற நான் பண்ணேன்னு. ஸ்மெல் வருதான்னு பார்க்கணும், சவுண்ட பார்க்க கூடாது.
வெளுத்துருவேன். சரி இப்படி பண்ண ஏன்டா இப்படி பண்ற?
ஸ்மெல்லாம் வரவே வராது மகா. ஆக்சிஜனை சுவாசிக்கிற மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வெளியில விட்டுறணும் மகா.
சி நான் வெளியில கொஞ்ச நேரம் போயிட்டு வரேன். அந்த கதவை கதவை திறந்து வச்சுக்கோங்க.
சரி போ.
சி நான் வெளியில வெளுத்துருவேன்.
என்னாச்சு? நீ என்ன குசி இருப்ப, நசுக்கி விட்டுருப்ப. சை இச்சம் எடுத்தவளே, என்னைய சொல்லிக்கிருக்கியாக்கோ நீ?
நீ போட்டுட்டு என்ன சொல்லிருக்க? நீ இப்ப நீ தானே போட்ட, நானா போட்டேன்?
சவுண்டா நான் போட்டேன், இப்ப நசுக்கி விட்டுருப்பாதான் வீசுது உனக்கு.
இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? சி அசிங்கம் இல்லையா?
சி நீ தான் நீ கதவு திறந்த, இப்ப நீ தான் அசிங்கம் பண்ணணும். நீ நசுக்கி விட்டுறதே வெளியில போகும், யாரும் போனா மயக்கம் போட்டு விழுந்துடாம.
ஓ ஓ ஆண்டவா,
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
இப்போ லோன் எடுத்து எடுக்க போறியா, எடுத்து கொடுக்க போறியா இல்லையா? இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நம்புறேன்.
போ
போன் ஈஸியாக சொல்கிற. சரி நான் கிளம்புறேன்.
போயிட்டு போயிட்டு என்ன நீ செய்வ? என் புருஷன் என்ன கார் வாங்கி தரல நான் சொல்லுவேன், என் புருஷன் அரிசி வாங்கி தரல, என் புருஷன் காய்கறி வாங்கி தரல, என் புருஷன் சம்பளம் கொடுக்கலன்னு சொன்னா சரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கார் வாங்கி தரலன்ட்டு சொல்லலாம், அதுவும் ஒரு இதுதான்.
ஏம்மா என்னம்மா நீ பேசுற, கார் வாங்கி தரல அம்மா வீட்டுக்கு போனா அவங்க தான் உன்னை வைவாங்க.
சரியா? பரவாயில்ல, ஐயட்டும்,
இப்படி தங்கமான புருஷனை விட்டு நீ வந்திருக்கியம்மா அப்படின்னு உன்னை தான் வைவாங்க. என்ன வைய மாட்டாங்க.
பரவாயில்ல. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வேற எங்கிட்டாச்சும் போகிறேன்,
போ, வேற எங்க போவேன்?
எங்கிட்டாச்சும் போகிறேன்.
எங்கேயும் போக மாட்டேன்.
கார் வாங்கி தரவே மாட்டியா? எனக்கு கார் வேணும். சரி நீ ஏன் சொல்லியே போ.
காரு மகா ஃபன் பண்றதுக்கு ஒரு அளவு இருக்கு, ஓவரா பண்ணிக்கிருக்காத.
வாங்கி தருவேன்னு சொல்லு. நான் ஃபன் பண்ணல, எனக்கு ஒரு ஆசையா இருக்குடா.
ஜஸ்ட் இது ஃபார் ஃபன் மகா.
ஒரு வாடகை கார் கூட பிடிச்சி வாங்கி கொடு வாங்கி கூட்டு போக மாட்டேங்க, அதுக்கும் முடியல உன்னையால.
ஆ நம் நமக்கு ஃபாரின்ல ரெண்டு ஃபிளைட் ஓடுது மகா, கடல்ல ஒரு கப்பல் ஓடுது மகா.
சரி சொந்தமா கார் வாங்கி கொடுனா அதுக்கும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற. சொந்த சொந்தமா கார் வாங்கி கொடுக்க சொன்னாலும் அதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற.
மகா உனக்கு கார்ல தானே போனோம்.
ஒரே இந்த வண்டியில தான் கூட்டு போற.
சரி ஓகே, பைக்கை நுப்பாட்டிடுவோம்.
இந்த வண்டியை வித்துரு, இந்த வண்டியே வேண்டாம், நடந்தே போவோம்.
எங்கேயா வண்டிலாம் வைக்க முடியாது. வண்டியை பத்தி பார்த்தா மூஞ்சி உடச்சிருவேன். வண்டியை பத்தி நான் பேசிக்கிருக்காத.
சரி
என்ன ரொம்ப ஓரம் வண்டியை பத்தி நீ பேச, வண்டி வைக்கிறதா நீ பேசாம மகா.
எதுக்கு கத்துற?
கார் வேணும்னு சொன்னா நான் வாங்கி தரேன், புரியுதா?
எப்ப எப்ப எப்ப
கண்டிப்பா ஒரு நாள் வாங்குவோம். ரெண்டாயிரத்தி முப்பதுல வாங்கிடுவோம்.
ரெண்டாயிரத்தி முப்பதுல
இன்னொரு மூணு நாலு வருஷம் கழிச்சு நம்ம ஒரு வீடை கட்டுவோம். கை ஒரு அஞ்சோ பத்தோ கையில சேர்த்து ஒரு சிம்பிளா ஒரு ரெண்டு ரூம் மூணு ரூம் போட்டு ஒரு வீடை கட்டுவோம். வீடை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கார் வாங்குவோம். வீட்டுக்கு முன்னால காரை நிப்பாட்டுவோம். இது வாடகை வீடு.
எங்க அந்த சந்துக்குள்ள போய் கார் நிப்பாட்ட போறியா?
நம்ம எங்கன வீடு கட்டுறோமோ அந்த தெரு சைடு கூட நம்ம நிப்பாட்டிக்கலாம், அது நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம கார் வாங்கிட்டோம்னா நிப்பாட்டுறதுக்கு சொந்தமா வீடு இருந்தாதான் நம்ம கார் வாங்கணும்.
நம்ம கார் வாங்கினா கார் வாங்கிட்டு கூட நம்ம வீடு கட்டலாம்.
நம்ம வாடகை வீட்டுல இருக்கோம், புரியுதா உனக்கு?
கார் வாங்கிட்டு கூட வீடு கட்டலாம்.
கார் வாங்கிலாம் கட்ட முடியாது மகா. தோசை சுட்டுவா எனக்கு பசிக்கு.
எனக்கு வேணும்.
இப்ப காரு நாளைக்கு ஒரு சிங்கம் வேணும்னு சொல்லுவேன், ஒரிஜினலா எனக்கு வேணும் அப்படிம்ப, உடனே வாங்க முடியுமா மகா?
அதெல்லாம் நான் வாங்க அதெல்லாம் வாங்கி அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
கொஞ்ச நாள் லாஜிக்கா பேசி. நம்ம இருக்கிறதே ரெண்ட்டுக்கு இருக்கோம், புரியுதா? வாடகை வீட்டுல இருக்கிறோம். ஹவுஸ் ஓனர் கரெக்டா ஒன்னாந்தேதி ஆனா வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும்.
அது எனக்கு தெரியாது. நீ என்னமும் பண்ணு, எனக்கு கார் வேணும்.
ஆஹ் இப்ப நாளைக்கு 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 சிலிண்டர் காலியாயிரும், அதுக்கே ஆயிரம் ரூபாய் வேணும், புரியுதா?
பரவாயில்ல, காலி ஆகட்டும், எனக்கு கார் தான் வேணும்.
இந்த வீக்ல நம்ம சேலரி போன வாரம்
சரி நான் டைம் தரேன். எத்தனாம் தேதினா ஜனவரி, பிப்ரவரி,
நீ வா டயத்தை சொல்லிட்டு இந்த வீரா அந்த உட்காந்துருக்கான் பாரு, அவன்கிட்ட அப்படியே இங்க பாரு, அவன்கிட்ட பேசிட்டே இரு.
மார்ச், ஏப்ரல். நோ, தைப்பொங்கலுக்குள்ள எனக்கு கார் வேணும்.
தைப்பொங்கல் போனா கார் கிடைக்காது, இந்த காரம்னா கிடைக்கும். சாப்பிடு இப்பயே.
ஏ எனக்கு வாங்கி கொடு. ஏன் இது கூட எனக்கு உன்னால வாங்கி கொடுக்க முடியலையா?
சரி சாப்பிடு, சரி இதை சாப்பிடு, சாப்பிடு, நான் வாங்கி தரேன், சாப்பிடு.
இல்லை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு எதுனாலும் வாங்கி கொடுப்பேன்னு பில்டப் வேற.
ம்
லவ் பண்ணும்போது உங்களுக்கு கார் கூட வாங்கி கொடுக்க முடியல, ஒரு காரு கூட.
மகா இங்க பாரு,
என்ன இங்கிட்டு போங்க தான் நீ
என்ன எங்கன்னா உட்காருவேன், நீ அனுப்பா.
கார் வாங்கி தரவே மாட்டியா?
கார் வாங்கி தரேன்டி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கா, நவம்பர் மந்த் இருக்கா, அது ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு இருக்கு. அங்க ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ வரட்டும், கார் வாங்கி தரேன். எப்ப வரும்?
அப்பா
இந்த தும்மிட்ட பாத்தியா, அன்னைக்கு வாங்கிடுவான். நீ தும்மிட்ட, இதுதான்.
இது தும்மலாம் இல்ல, அது மசாலா மூக்குக்குள்ள ஏறிடுச்சு உரப்பு, அதனாலதான் தும்மல் வந்துருச்சு.
இல்ல இல்ல இது
தும்மல் வருது. அஞ்சு வருஷம் வெயிட் பண்ண முடியாது, உனக்கு ஒரு மாசம் தான் டைம், எப்படினாலும் ரெடி பண்ற. படத்துல எல்லாம் பாக்கலையா, லவ் பண்ற பொண்ணுக்காக எவ்
சூரியவம்சமா? சூரியவம்சம் படமா?
அதல்ல பொதுவா சொல்ற, லவ் பண்ற பொண்ணுக்காக எவ்வளவோ பண்றாங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு கார் கூட வாங்கி தர மாட்டேன்.
சரி பொண்டாட்டி, கார் வாங்கிங்கன்னு பாட்டுவேன்.
கார் வாங்கி நம்ம அந்த கார் செட்டு நிப்பாட்டணும், வாடகை கொடுத்து.
வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், காருக்கு வாடகை கொடுக்கணும், காருக்கு லோன் கட்டணும்,
கார் ம் கட்டிடலாம், அதெல்லாம் கட்டிடலாம், அதெல்லாம் அதெல்லாம் ஈஸியா கட்டிடலாம்.
காருக்கும் லோன் கட்டணும், லோன் எடுத்திருக்கோம் பாத்தியா, அதுக்கும் லோன் கட்டணும். எப்படி கட்ட முடியும்? நான் மாசம் எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்?
மாசம் என்ன ஐம்பதாயிரம் வாங்குறேன்.
ஆஹ் ஐம்பதாயிரம் வாங்கினோம்னா எதுக்கு நம்ம இந்த வீட்டுல உட்காந்துருக்கோம்?
ஏன் ஐம்பதாயிரம் இந்த வீட்டில் உட்காரலாட்டி என்ன?
ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா இப்ப நம்ம வீடு மாசம் ஐம்பதாயிரம் மாசம்னா வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு தெரியுமா?
சரி உங்க அப்பாட்ட போய் எனக்கு காசு வாங்கிட்டு கார் வாங்கி கொடு.
ம்
உங்க வீட்டுல இருந்து காசு வாங்கிட்டு வா போ.
அவரே உடச்சு கத்திருக்காரு.
உங்க வீட்டுல இருந்து காசு வாங்கிட்டு வந்து எனக்கு கார் வாங்கி கொடு. காரு வேணும்,
கார் மகா டாபிக் விடு, என்ன இரிட்டேட் பண்ற நீ ரொம்ப.
காரு விடு,
நானே வேலையை போய் டயர்ட்ல வந்து உட்காந்துருக்கேன்.
எனக்கு வேணும். சரி நான் இந்த இடத்த விட்டு எந்திரிப்பேன், என்ன பண்ண போறேன்?
சரி சொல்ல மாட்டேன், இந்த இடத்துல உட்காந்து நான் தோசை சுட்டு தரட்டா உனக்கு?
சரி ஊற்றி விடு, நான் பேசிக்கிட்டே வந்துட்டு சண்டை ஓடுறேன் வேணுமே.
என்ன சட்னி வைக்கணும்? என்ன சட்னி வேணும்?
என்னோட அட்லீஸ்ட் ஒரு கார் கூட ரெடி பண்ணி வாங்கி தர மாட்டேங்க. எவ்வளோ பேர் நிறைய கார் வச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் கார் வச்சிருக்காங்க. எனக்கு ஆசை இருக்காதா நம்மளும் கார் வாங்கணும், கார்ல போகணும், சுத்தணும்னு? ஒரே இந்த வண்டியில தான் கூட்டு போவேன். எனக்கு கார் வாங்கி தரவே மாட்டியா? போ,
கொண்டாட்டிமா கார் வாங்குவோம்.
நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஒரு மாசத்துக்குள்ள கார் வேணும். எனக்கு இந்த ஒரு மாசம் டைம் வச்சிருக்கேன், எப்படினாலும் அமௌண்ட் ரெடி பண்ணு, யார்கிட்டனாலும் கேளு, நம்ம டியூ கூட கட்டிடலாம், பிரச்சனை இல்லை.
மகா இங்க பாரு, காசு இல்லாம காலைல அஞ்சு ஆய் வேணா வரும், கார் வராது. தயவு செஞ்சு போ.
காசு கொடுத்தாதான் அந்த அந்த இதுவுமே வரும். ஒரு சில இடத்துல உள்ள போறதுக்கு சரியா, லெட்டின் இல்லாதவங்களுக்கு லெட்டின் வெளியே இருப்பாங்க, அவங்கள்ட்ட கூட காசு கொடுத்தாலும் வெளியே வரும்.
யார் சொன்னா? காத்தோட்டமா கம்மா பக்கம் போலாண்டி,
போ, நீ பேசுறியா போ.
காத்தோட்டமா கம்மா பக்கம் போலாம்.
ஒரு சில பேர் போறாங்க, கம்மா இல்லாதவங்க காசு கொடுத்து தானே போறாங்க, காசு கொடுத்து தானே போறாங்க.
வீட்டுல லெட்டின் போனோம்.
இந்த உலகத்துல காசு கொடுத்து போறவங்களும் இருக்கிறாங்க சரியா.
மகா, இப்ப உனக்கு லெட்டின்ல காசு கொடுத்து போறது பிரச்சனையா, நம்ம கார் வாங்குறது பிரச்சனையா?
எனக்கு கார் வாங்குறது தான் பிரச்சனை.
நம்ம லெட்டின் பேச்ச விடு. நீ லெட்டின் பேச்ச பேச வீசுது. ஹம் இவ கொண்டு கொசிட்டாளான்னு தெரியல.
நீ அரைஞ்சிட வேண்டாம், எனக்கு கார் வாங்கிடா எப்படியா எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுப்பேன்லடா, எங்கேயாச்சும் ரெடி பண்ணுடா.
மகா நீ காலை ஆட்டி ஆட்டி கட்டாலும் சரி, கால் மேல கால் போட்டு போட்டாலும் சரி, கார் வாங்கின மட்டும் காசு இல்லை மகா. சரியா? நம்மளோட லைஃப் என்னன்றத முதல்ல ஃபோக்கஸ் பண்ணு. காருன்றத ஃபோக்கஸ் ஃபர்ஸ்ட் விடு. டைம் பாரு, நைன் ஓ கிளாக் ஆகுது. நீ சமைக்கணும், தம்பிக்கு சாப்பாடு ஊட்டணும், எனக்கு சாப்பாடு கொடுக்கணும், பாத்திரம் கழுவணும், இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ரெண்டு துவைச்சு போடணும், நம்ம தூங்கணும். பத்தரை ஆயிரும். ஓகே, You can go, you can go start your work.
சரி நீ யாரும் கடை
போமா.
நீ போய் பாரு, நான் எதுக்கு பார்க்கணும்?
இப்போ என்னடி செய்ய போறேன்ற?
எனக்கு கார் வேணும்.
கார் இல்லை, கார் வாங்க முடியாது.
நான் வீட்டுக்கு போகிறேன், நீ கடை. நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
சரி போ, வீட்டுக்கு போ.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். எனக்கு உண்மையில தான் போகிறேன்.
மகா, அந்த அல்ப காரணத்துக்காக அம்மா வீட்டு போறேன்னு சொல்லாத மகா, அசிங்கமா இல்லையா உனக்கு?
நான் போகிறேன் நான் போகிறேன். நான் அங்கே நான் அங்கே போய் நான் இருந்துக்கிறேன் பேசாம.
நீ போனா சரி போ,
அங்கே போனாலும் என்னைய தான் இவாங்க. நான் எதுக்கு அங்கே போகணும்? போக தான் செய்வேன். அஞ்சாலும் பரவாயில்ல, போகிறேன் நான்.
சரி போ.
நல்லா தின்னு வந்துட்டு
நமக்கு சோறு தான் முக்கியம்.
நான் கிளம்புறேன்.
கார் வாங்கி தரல, அம்மா வீட்டு போகலாம்.
நான் போகிறேன், போ. எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன். நீ வாட்டுக்கு வந்து தின்னுக்கிட்டே உட்காந்துரு இங்கேயே. ஒரு லவ் பண்ணி நீ வெளியே லவ் பண்ணுறேன்னு வெளியே போய் சொல்லாத, சரியா? ஒரு கார் கூட வாங்கி தரேன்.
நான் வாண்ட தான் சொன்னேன், வெளியே ஆட்டேன்னு சொல்லல. இந்த இங்க வா,
என்ன? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன். வச்சுப்பாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். என்ன பண்ண போற?
தனி மருந்து கொடுத்துட்டு போ. போறது போற வா,
பைய இருக்குல்ல, மோந்து குடி.
போறது போ, தனி மருந்து கொடுத்துட்டு போடி. பொண்டாட்டிமா தண்ணி வேணும்,
உனக்கு என்னதான் பிரச்சனை? வாங்கி கொடுக்கேன்னு சொல்லு. காரு
தனி மருந்துடா சொல்றேன். காரு
வாங்கி கொடுப்பேன்னு சொல்லு. ஒரு மாசம் டயர் இருக்கு உனக்கு, வாங்கி கொடுப்பேன்னு சொல்லு.
மகா, நீ பேச பேச மண்டை டென்ஷன் ஆகுது மகா. தயவு செஞ்சு இந்த டாபிக்கை விடு. நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன், நிம்மதியை புடுங்கணும்னு நினைக்கிறியா? வேலை செய்யற இடத்துல எனக்கு ஆயிரம் ப்ரெஷர்.
எனக்கு கார் வேணும், கார் வேணும், கார் வேணும்.
நீ வீட்டுக்கு வந்தா கார் எதுன்னு என்கிட்ட கேட்டுக்கு இருக்காத. கார் எதுவும் வாங்க முடியாது, கார் வாங்க காசு கிடையாது. இந்த வாரம் சந்தா கடை காசு இன்னும் வராது. இந்தா சாப்பிடு, சும்மா சாப்பிடு மகா.
எனக்கு வேண்டாம். அப்புறம் ஏதாவது சொல்லுவ, தும்மல் வரும்.
அடிவயிறு வலிக்கும் மகா, சாப்பிடு மகா. கண்ணு வச்சுட்டாக்கா வயிறு வலிக்குடி.
ஏன் கழுவு வைக்கிறேன்? நான் ஒண்ணு
நான் சாப்பிட்ற பார்த்து நீ கண்ணு வைக்கிற. சாப்பிடு. லவ் பண்றவங்க இதை தான் ஷேர் பண்ண முடியும் மகா. நம்ம குடும்ப குடும்பத்துல இருக்கோம். நான் ஒரு குடும்பத்துல இருக்க பையன், நீ ஒரு குடும்பத்துல இருக்க பொண்ணு. நமக்கு சின்ன வாடகை கொடுக்கணும், வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டணும், சிலிண்டர் இருக்கு, வீட்டு சரக்கு இருக்கு, நம்ம பழைய வே சாரி நிறைய வேலை இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். சரியா? நம்ம லைஃப் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். காரை வாங்கினா நெக்ஸ்ட் லெவல் போயிடலாமா சொல்லு?
போயிடலாம்.
பைக் இருக்கு, பைக்கை மெயின்டைன் பண்ணணும், காரை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு மெயின்டைன் சார்ஜ் அதிகமாகும். கார்னு படுற கார் செட்டில் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு வாடகை கொடுக்கணும்.
நீ குடு.
அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுவா கொடுக்கணும். வீட்டுக்கு மூவாயிரம் கொடுக்கணும். நாலாயிரத்தி ஐநூறுவா ஆச்சு. தண்ணிக்கு வீட்டு கரண்ட் பில்லுக்காக ஒரு ஐநூறுரூவா, வீட்டுக்கும் காருக்கு மட்டும் நான் ஐநூறுரூவா செலவழிக்கணும். அது போக அதுக்கு இஎம்ஐன்னு அதுக்கு ஒரு ஐயாயிரம் வச்சுக்கோ. அதுக்கு வாங்கின லோனுக்கு ஒரு ரெண்டாயிரம் வச்சுக்கோ.
சரி போ, உனக்கு கேட்கவே இல்லை, போ.
இதுக்கே பன்னெண்டாயிரம் ரூபா ஆச்சு. எனக்கு இந்த பாரு, நீ கார் வாங்கினா கூட மூச்சு வாங்கல.
பேசாம போய் உட்காரு, போ.
இதெல்லாம் கெட்டணுமே நடக்கும்போது இங்க கிருகிருன்னு ஒரு நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன் நல்லா.
சரி போய் உட்காரு போ.
போய் உட்காரே போ.
ம்
மூஞ்சி அப்ப
நீ என்னமோ செய், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது மகா.
நான் எங்கள் வீட்டுக்கு போவேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் பேசுவேன். என்னை அடிச்சு நீ டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லுவேன். கேட்கறதுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லுவேன். நான் கிளம்புறேன்.
காயத்தை காணோம், காயம் இல்லை, சாட்சி இல்லை.
என்ன அதை நான் போகிற வழி ஏதாவது பண்ணிக்குவேன். போ, நான் கிளம்புறேன்.
மகா மெண்டல் மாதிரி பண்ணாத மகா.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
இது பாரு, உனக்கு கார் பைத்தியம் பிடிச்சிருச்சாடி. என்னடி என்ன வேணும் உனக்கு?
எனக்கு என்னடா உனக்கு பிரச்சனை?
உனக்கு என்ன வேணும்?
சரி போடா, நான் உட்காரடா போடா. நீ எந்திரிச்சு தண்ணி வராத போ
என்ன எஞ்சி வராத?
போ. உன் மேலதான் ஸ்மெல் வருது.
ஐயோ போ மகா, இன்னைக்கு ஸ்கேனர் எடு, ஸ்கேன் பண்ணி பாப்போம் யார் போட்டான்னு.
இப்படி பேசாத எத்திருவேன் ஒருத்து.
நீதான் நீதான் குசிக்கிட்டு. சி
சரி, இந்த திரைப்படங்கள் இதோட முடிவடைகின்றன.
மகாராணி, நீங்க போறேன்னு சொன்னீங்க மகாராணி. இந்த டாபிக்க முடிக்கிறியா?
முடிவடைகின்றன.
நல்லா இருப்ப சாமி போ.
நான் போறேன்.
ஐயோ ஐயோ வேற காரை வாங்கி கூட அதை வாங்கி கூட நையி நையி நையிங்க காருக்கு எங்க போவ?
சரி, இங்க பாருங்க, இங்கிட்டு வா. பிராங்க்
என்னடி பேசிட்டு செல்லு எடுத்துட்டு வந்துருக்க?
பிராங்க் இங்க வா.
ஆ பிராங்க்.
சரி, கார் வாங்கி கொடு வா.
ம் காரா பிராங்கா? அதான் நான் பார்த்தேன், என்னடா புதுசா காரை கெடுக்க இருக்க, கார் பைத்தியம் முடிச்சா நானும் பார்த்துட்டு இருக்கேன். பிராங்க்.
உண்மையிலே தான் சொல்கிறேன், கார் வேணும். சொல்லுங்கள் ஃபேமிலிஸ், கார் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள் ஃபேமிலிஸ், வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
ம் கார் வாங்குவோம் ஃபேமிலிஸ், நம்ம இன்னும் பெரிய லெவலுக்கு போவோம். கார் வாங்குவோம்,
இன்னும் பெரிய லெவலுக்கா? போதும், கார் வாங்கலாம். வாங்கி கொடு, வாங்கி கொடு.
வாங்குவோம், கண்டிப்பாக வாங்குவோம். வீடு கட்டிட்டு தான் கார் வாங்கணும். நீங்களே கரெக்டாக சொல்லணும், நமக்கு இருக்கும் போதே இடம் வேணும், அதுக்கப்புறம் தான் சொகுசு.
இடம் இருக்குது, ஆனால் வீடு கட்டலை இன்னும்.
ம் இந்த இடமா
இடம் கிடக்கு, இடம் இருக்கு. சொல்லு.
கட்டுவோம். ஆமாம் கட்டுவோம், கண்டிப்பாக கட்டுவோம், நிறையா வீடு கட்டுவோம்.
ஆமாம் இருக்கு. நிறைய வீடா? சரி கட்டுவோம்.
ஓகே ஃபேமிலிஸ், இவ கார் வாங்கணும்னு சொல்கிறா.
நான் கார் கேட்பேன்.
நான் ஆனால் பிராங்க்குன்னு சத்தியமாக நான் கெஸ் பண்ணலை. என்னடா கார் கேட்டுக்கிருக்க? நம்ம ஏன்னா நம்மளுக்கு எங்களுக்கு வந்து தார் ரொம்ப பிடிக்கும், சரி அதனால தான் அவள் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு.
ம் தான்.
ஆனால் சத்தியமாக பிராங்க்குன்னு நான் கெஸ் பண்ணல. இதில் அம்மா வீட்டுக்கு போகலாம், அம்மா வீட்டுக்கு அங்கே போனால் இவ்வளோதான் இவங்க என்ன கார் கட்டி சண்டை போட்டுருக்காரு.
ஆமாம், சும்மா ஒரு சண்டைனாலே என்னையே தான் வைவாங்க. அதை வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதனால சரி அதான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இன்னும் கார் கேட்டேன்னா இதுக்கு மேலே வச விழுகும், அதுக்கு சண்டை போட்டுறது தெரிஞ்சிச்சுன்னா.
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்.
ஆனால் இந்த வீடியோ இருக்கிறது தெரியாமல் நீ இடையில ஒன்று பண்ணிட்ட.
நான் என்ன பண்ணேன் ஃபேமிலிஸ், நான் சத்தமாக போட்டுட்டேன்.
ஏய் விழுத்துருவேங்க உட்காந்து பண்ணில.
சி ஐயோ.
அதை நான் கட் பண்ணாமல் வீடியோ எடிட் பண்ணி போட்டு விட்றேன் பாருங்கள். Okay family, பாய்.
Okay families, bye.
இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.
Families bye.